அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முபாரக் அலி, M S இயற்கை தேனீ பண்ணை, கோணுழாம்பள்ளம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆக்கத்திற்கு நோக்கம் வேண்டும், நோக்கத்திற்கு ஊக்கம் வேண்டும், தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது என்னுடைய நாற்பத்தி ஒன்றாவது பதிவு. இரண்டாக பிரித்த தேன் பெட்டியை பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். இந்த தேன் பெட்டியை ரெண்டு பெட்டியாக பிரிக்கிறேன். ஜனவரி மாதம் முதல்லேருந்து ஜூலை வரைக்கும் தேன் கிடைக்கும், சீசன் இருக்குது. ஆகஸ்ட் மாதத்துலேருந்து டிசம்பர் வரைக்கும் சீசன் இல்லை, தேன் கிடைக்காது. இந்த ம கால அளவு வந்து பல இடங்களில் மாறும், ஒரே மாதிரி இருக்காது. தேன் கிடைக்காத காலங்களில் தேன் பெட்டியை வந்து நம்ம பராமரிக்கணும். அடுத்தபடியாக அந்த பெட்டியை ரெண்டாக பிரிக்கணும். முதல் முதலாக வாங்கி அந்த பெட்டியை ரெண்டு பெட்டியாக பிரிக்கிறேன். இந்த பெட்டியில் முட்டை, புழுவு, கூட்டுப்புழு இதெல்லாம் இருக்கிற மூணு அடையை இதில் வைக்கிறேன். மூணு எம்டி ஃப்ரேம் வைக்கிறேன். இந்த பிரித்து எடுத்துகிட்டு போகிற அந்த பெட்டியில் முட்டை, புழு, கூட்டு புழு இருக்கிற மூணு அடையை வைக்கிறேன். மூணு எம்டி ஃப்ரேம் வைக்கிறேன். இதை வந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கொண்டு போய் வைக்கிறேன். அது அஞ்சு நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுருப்பேன். அதுக்கு பிறகு அந்த பெட்டியை எடுத்துகிட்டு வந்து என் பழைய பெட்டியிலேருந்து ஒரு ஆறு அடியில் வச்சுருவேன். இதை முத முதல்ல நான் பிரிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.